மக்களை, இன்றைக்கான எபிசோடில் விஜய் சேதுபதி சார் வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்டார். சுனிதாவுக்கு வந்து ரிப்ளை கொடுத்தாரு பாருங்க. ஒரு ஒரு கேள்வியும் செருப்பால் அடித்த மாதிரியே இருந்துச்சு. இந்த சுனிதா வந்து சொல்லுச்சு, சில பேர் வந்து வெளியே வந்து மேனிபுலேஷன் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி, Soundharya வுக்கு வந்து பிஆர் இருக்குது அப்படின்னு சொல்லி அன்றைக்கி காலையில் கேட்டப்போ சொல்லுச்சு இல்லையா, அதே காரணத்தை வந்து சொல்லுச்சு. அவங்க உள்ளே மட்டும் கேம் விளாடலாம், வெளியே கேம் விளாட்றாங்க, வெளியே வந்து பிஆர் டீம் வச்சு மேனிபுலேஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி திருப்பி அந்த பாயிண்டை வந்து கொண்டு வந்து ரொம்ப உத்தவி மாதிரி. அது கேட்ட கேள்வி என்னென்னா, நீ எதுக்கு பிக் பாஸ்க்குள்ளே வந்தால், எதுக்கு உன்னை bigg boss வந்து கூப்பிட்டாரு அப்படிங்கிறதான் கேள்வி. அதுக்கு வந்து நான் பிஆர் எக்ஸ்போஸ் பண்ண தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சீனா போட்டுச்சு. ஆக்சுவலாக இது வந்து முத்துக்குமாரன் பிஆர் டீம்கிட்ட வந்து காசை வாங்கிட்டு ஒரு எச்ச வேலைக்கு தான் வந்திருக்கு அப்படிங்கிறது ஓப்பனாக வந்து தெரிஞ்சிச்சு. அதான் விஜய் சேதுபதி சொல்கிறாரு, அதாவது நம்ம இங்கே இருக்கோம், நம்ம ஏதாவது பண்ணணும். இப்போ ஒரு படம் எடுத்துக்கலாம், ஒரு படத்தை வந்து ப்ரொமோஷனை வந்து கோடிக்கணக்காக கொட்டி பண்ணுறாங்க. ஆனால் உள்ளே வந்து கண்டென்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது விஷயம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குற மாதிரி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், படம் வந்து ஓடாது. அதே மாதிரி தான் பிஆர் வந்து எவ்வளோ தான் வச்சுட்டு எவ்வளோ தான் ப்ரொமோஷன் பண்ணி போனால் கூட ஒன்றும் படம் ஓடாதுமா, அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே சவுண்டு சவுண்டு வந்து கிளாப்ஸ், வேறு லெவல் கிளாப்ஸ். உடனே அடுத்த பாயிண்ட் எடுத்து வைங்க சார், அவங்க அவங்கள ப்ரொமோஷன் பண்ணால் மற்ற பரா பத்தாது சார், என்னை வந்து போட்டு தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க சார், என்னை வந்து நெகட்டிவ் பிஆர் பண்ணுறாங்க சார் அப்படின்னு சொல்லி சுனிதா வந்து சொல்லுது. அதுக்கு விஜய் சேதுபதி வந்து ஒரு பதில் கொடுத்தாரு. இப்போ நம்ம என்ன பதில் சொல்கிறோம் அப்படின்னா, அப்போ Soundharya வை வந்து என்ன இதுக்கு இந்த முத்துக்குமார் பிஆர் டீம்லாம் போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, பேக்கரி அக்காங்கிறாங்க, அப்புறம் வந்து அது என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாத வார்த்தை, ரிப்பு செத்துருச்சு Soundharya அப்படி என்னென்னமோ போட்டு பண்ணிருக்காங்களே, அதுக்கு பேர் என்ன? நெகட்டிவ் பிஆர் இல்லையா? அதுக்கு பேர் என்ன? இதை எச்சக்கலை மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லி சுனிதா எந்திரிச்சு பேசி சுனிதா வந்து செருப்படி வாங்குச்சு. அது Soundharya அந்த கேள்வி கேட்டோன்னே கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாங்களா, அப்படி இப்படி கை தட்டினாங்களா. அதை இந்த பேய் குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா சுனிதாட்ட சொல்லுது, பார்த்தீங்களா அப்படி கை தட்டுது, அஹா அஹான்னு கை தட்டுது அப்படின்னோடனே, ஆமாம் அவங்க காசு கொடுத்து வந்துருக்காங்களே அதான் கை தட்டுறாங்க. இந்த மாதிரி தான் விளக்கு கொடுத்து பார்த்துச்சு. Soundharya வந்து காசு கொடுக்கும்போது சுனிதா என்ன பண்ணுச்சு, இந்த Soundharya விளக்கு பிடிச்சி பார்த்துச்சு. ஏன்னா அப்போ தானே சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வெளியே ஒரு ஆள் வந்து சொன்னார், இந்த மாதிரி சுனிதா போனாலும் எதுவும் தெரில. அப்படி பார்க்கும்போது சார் இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு படம் நல்லா இல்லைன்னா என்ன ப்ரொமோஷன் பண்ணாலும் போகாது, எண்ட் ஆஃப் the டே மக்கள் தான் முடிவு பண்ணாங்கன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு பத்து ஒரு ஃபெஸ்டிவலுக்கு பத்து படம் வந்துச்சுன்னா அதில் தேட்டர் கிடைக்காம தேட்டர் கிடைக்காதுன்னா நல்ல படம் ஓடாமல் போயிடும் அப்படிங்கும்போது அவர் அவர் படத்தை வச்சு சொல்கிறாரு, அப்படிலாம் கிடையாது, கடைசி விவசாயி சொல்லி என் படம் வந்துச்சு, அந்த படம் நல்லா தான் இருந்துச்சு நாங்கள் சொன்னோம், ஆனால் மக்களுக்கு அது பிடிக்கல, மக்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கோ அந்த படத்தை அவங்க பார்ப்பாங்க, அதனால் இந்த காரணமெல்லாம் ஓரமாக வைக்க அப்படின்னு காரி துப்பி விட்டார். தலைவி வந்து அப்போ கை தட்டினாங்க பாருங்கள். தலைவி மேலே பல பேருக்கு வன்மம் இருக்குது, அது மட்டும் நல்லா தெரியுது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.